அனைவருக்கும் வணக்கம். இப்போது ஆய்க்குடியில் முருகனோட surasamharam. அதில் முருகர் வரக்கூடிய அழகை பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வர்றாரு முருகர். நல்லா சப்பரத்தை நல்லா அலங்காரம் பண்ணி ஆயிரக்கணக்கான மக்கள் முருகரை சப்பரில் தேரில் தூக்கிட்டு வராங்க. இங்கே பாருங்கள், சப்பரத்துக்கு முன்னையும் பாருங்கள், சப்பரத்துக்கும் பின்னையும் பாருங்கள், லட்சக்கணக்கான மக்கள் நிற்காங்க. பாருங்கள், முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுதாங்க. அபிஷேகம் பண்ணிட்டு இது சூடம் காமிக்காங்க பாருங்கள். ஏகப்பட்ட மக்கள் அந்த தேரை தாங்கி தூக்கி பிடிச்சிட்டு நிற்காங்க. தேர் ஆடுது. இது வந்து தேர் ஆடலை, முருகர் சாமி ஆடுறதுனால அந்த தேர் ஆடுது. அந்த தேர் ஆடும்போது மக்கள் எல்லாருமே அதை தாங்கி பிடிச்சி நிற்கணும். பின்னாடியே வராங்க. அதே சேம் அது மாதிரி தான். அப்புறம் பச்சை வேட்டி, முருகர் பிடிச்ச பச்சை வேட்டி, ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டு நிற்காங்க. பின்னாடி மக்கள் கூட்டத்தை பாருங்கள், அலைக்கடலாக திரண்டு வந்து நிற்காங்க பாருங்கள். தேர் இப்போ வேகமாக போகுது. தேர் வேகமாக அவங்களுக்கெல்லாம் முருகர் இழுத்துட்டு போகிறாரு. பாருங்க, சுற்றி கடைகள், பக்த கோடி மக்கள். முன்னாடி பாருங்கள், வாழையெல்லாம் கட்டி நல்லா சூப் சூப்பர் சூப்பராக நல்லா என்ஜாய்மெண்ட்டாக கொண்டாடுதாங்க. முருகன் முருகன் அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும். இங்கே பாருங்கள், மக்கள் தொகை பாருங்கள்.